பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இன்று ஏழு கூட்டங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைந்திருக்கிறார். வசந்தி, இன்று நடைபெற இருக்கக்கூடிய அந்த ஏழு கூட்டங்கள் என்ன, எந்தெந்த துறைகள் சார்ந்து இந்த கூட்டங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது சொல்லுங்க.
மக்களவை தேர்தலுக்கான ஏழு கட்டங்கள் தற்போது நேற்றுடன் வாக்குப்பதிவானது முடிவடைந்திருக்கிறது. நேற்றைய தினம் தமிழகத்துல கன்னியாகுமரியில் தானம் முடி முடிவுற்ற பிரதமர் நரேந்திர மோடி இன்று அவரது தலைமையில் ஏழு கூட்டங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக நேற்றைய தினம் எக்ஸிட் போல்னு சொல்லக்கூடிய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புல பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என பல்வேறு ஊடகங்கள் தரப்புல வந்து சொல்லப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில தற்போது இந்த அழைப்பானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக அடுத்த, அதாவது ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பு சொல்லியிருந்த அடுத்த நூறு நாட்கள் மிகவும் முக்கியமான நாட்கள் என பிரதமர் நரேந்திர மோடி சொல்லக்கூடிய விஷயம் இருக்கிறது. இதுல பொறுத்த வரைக்கும் பல்வேறு முக்கிய அமைச்சர்கள், அதாவது ஏழு கூட்டமானது எதுக்குன்னா, குறிப்பாக இந்த ரிமல் புயல் பாதிப்பு மேற்கு வங்கத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு ரிமால் புயல் பாதிப்பா இருக்கட்டும், அதே போல இப்போது வட மாநிலங்கள்ல அதிகமான கடுமையான வெயில் தாக்குதல், வெயிலின் தாக்கமானது அதிகமாயிருக்கு. எனவே இந்த விஷயங்கள் குறித்தும் ஆலோசிக்க இருப்பதாக தகவல். எனவே இது குறித்தான ஹையர் அபிஷியல் புதிய அமைச்சரவை, அதாவது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களை கொண்டு இந்த ஏழு கூட்டங்கள் நடைபெறவிருப்பதாக தகவல்கள் வெளியாகிருக்கிறது. குறிப்பாக இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய இப்போ புதுசா மூன்றாவது முறையாக ஒருவேளை பாஜக வெற்றி அடைந்தால் புதிய அமைச்சரவையில் யார் யார் இடம்பெறலாம், அதே போல ஆஹ் ஜூலை மாதத்துல முதல் வாரத்துல பாத்தீங்கன்னா பட்ஜெட் தாக்குதல் இருக்கலாம், ரெண்டு ஆகஸ்ட் மாதங்கள்ல பாத்தீங்கன்னா பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட இருப்பதாகவும் தகவல்கள். எனவே இது குறித்தான முக்கிய விஷயங்களையும் அது எம்பிக்கள் இந்த கூட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்திருப்பதாகவும், எனவே இது அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு கூட்டமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த கூட்டத்திற்கு தற்போது அழைப்பு விடுப்பதனால பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு இன்று டெல்லியில வந்து பல்வேறு முக்கிய பிரதிநிதிகள் இதில் கலந்து கொள்ள இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி.